இந்த ஆரம்பிச்சுட்டாங்களா நம்ம ஜாக்லின்னு. அப்புறம் என்ன, இந்த ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் ஆடியோ லான்ச்லாம் சொல்லுவாங்க மக்களே, இது மாதிரி இந்த ஆக்டர் வந்து இந்த பட்டறையில வந்தவர், நாங்களாம் இந்த பட்டறையில ஒன்னா நடிச்சோம், ஒன்னா கத்துக்கிட்டோம் அப்படிலாம் சொல்லுவாங்க நடிப்பு பட்டறையில, சரிங்களா? அந்த மாதிரி விஜய் டிவியோட ஓன் பட்டறையில வந்து பாத்தீங்கன்னா ஓனா ப்ரொடக்ஷன் பண்ணி இறக்குன ஒரு ப்ராடக்ட் தான் நம்ம ஜாக்லிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நடிப்புல பயங்கரம். ஆனா கொஞ்சம் டாப்பு பாட்டம் கொஞ்சம் காலியா இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது இந்த ப்ரோமோ பார்த்தா. ஸோ தேர்ட் ப்ரோமோல என்ன இருக்கு எதுங்கிறத டீட்டெயிலாக சொல்றேன். ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. முதல்ல இந்த தேர்ட் ப்ரோமோக்கு செகண்ட் ப்ரோமோல ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு. செகண்ட் ப்ரோமோல நாமினேஷனை பார்த்து ஜாக்லின் வந்து அழுகுறாங்க ஐயா. ஜாக்லின் தன்னுடைய நண்பி வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து நாமினேட் பண்ணிவிட்டாங்க. அதாயா இப்ப பஞ்சாயத்து. அதுக்காக ஜாக்லின் வந்து அவங்க ஆக்டிங்கை கிளப்பிட்டாங்க. அழுகெல்லாம் இல்ல, அந்த ஆக்டிங்கை இறக்கி விடுறாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. இப்போ என்னோட ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, ஏமா ஜாக்லின் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு புரியல. இந்த கதறல், இந்த நடிப்பு, இதெல்லாம் அங்க கேம் விளையாட தானே போயிருக்கீங்க. இப்ப ஜாக்லினோட இந்த தேட்டர் மூல கதறல் என்னவா இருக்கு அப்படின்னா, என்னால மச்சான் உனக்கு புரியுதா மச்சான், என்ன முதுகுலே குத்துறீங்க மச்சான், என்ன மச்சான் இரு, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், மண்டையில ஏதாவது இருக்கா உனக்கு? உனக்கு என்ன பிரச்சனை, ஏன் நீ அழுகுற அப்படிங்கிற மாதிரிதான் எனக்கு இருக்கு. இப்போ உன்னை சௌந்தர்யா என்ன சொல்லி நாமினேட் பண்ணாங்க? இது மாதிரி நீ ஒரு ஃப்ரெண்டு வட்டத்துக்குள்ள இருந்துகிட்டு நீ வந்து எல்லாரையும் ஒரு மாதிரி இது பண்ற, இந்த அந்த போகக்கூடாத மாதிரி பண்றங்கிற மீனிங்ல தான் சௌந்தர்யா உன்னை நாமினேட் பண்ணுச்சு, கரெக்டா? இப்ப நீ என்ன பண்ற, அதே விஷயத்த தானே வந்து பண்ற. மச்சான் என் கூட இருந்து என் முதுகுல குத்துறாங்க மச்சான் அப்படிங்கிறது அதுக்கு என்ன அர்த்தம்? உன் ஃப்ரெண்டா இருக்கிற உன்னை நாமினேட் பண்ணக்கூடாதுங்கிறது மீனிங்கா? எனக்கு புரியவே இல்லையே. என்ன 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 பிக் பாஸ் என்ன அதெல்லாம் கேப்பியெல்லாம் மாட்டியலா, இல்ல சும்மா உங்க ப்ராடக்ட்னு தடவி கொடுத்து ஓட்டிட்டு இருக்கீங்களா என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. சௌந்தர்யா அந்த ரீசன் சொல்லி தான் நாமினேட் பண்ணுது, நீ அதே ரீசனே இங்க வந்து வச்சுட்டு அழுதுகிட்டு இருக்க. அப்ப நீ வந்து ஒரு ஃப்ரெண்டுக்கு எங்களோ ஒன்னு நாமினேட் பண்ணக்கூடாது, ரயானோ ஜெப்ரியோ இல்ல இவங்களோ யாரும் நாமினேட் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சா நீ எதுக்கு கேம் விளையாட வந்த? இப்ப நான் ஓப்பனா ஒன்னு கேட்கிறேன், இப்ப மத்தவங்களோட ஓவரா நடிக்கிற ஒரு ஆள் நீ தான், நிறைய பேருக்கு முதுகுல குத்துற ஒரு ஆளும் நீ தான். சரி, அடுத்தவங்கள்ட்ட இருந்து போனா இவங்கள்ட்ட போனா ஓட்டு கிடைக்கும், இவங்கள்ட்ட போனா ஓட்டு கிடைக்கும், அவங்களோட ஃபேன் பேஸ்ல இருந்து ஓட்டு கிடைக்கும்னு மரம் விட்டு மரம் தாவுற ஆளும் நீ தான், சரியா? அந்த மாதிரி நீ பண்ணிட்டு இப்போ ஒரு விஷயத்தை இப்படி மூலக்கட்டத்தனமா வந்து பண்ணி இதை நடிச்சு அழுது வேற காமிக்கிறது, இதை நாங்க எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல மகளே. இது முழுக்க முழுக்க ஜாக்லினோட பக்க ஆக்டிங். இந்த விஷயத்தை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு சொல்லுங்க. சௌந்தர்யா என்ன சொல்லி நாமினேட் பண்ணாங்களோ அதே விஷயத்தை தான் மறுபடியும் ஜாக்லின் பண்றாங்க. ஸோ இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படியே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். பாய்.